நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், facereader, முகச்சித்தர் Dr கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்று நமது அசரீரி டிவியில் ஒரு சிறிய கருத்து. கத்திரி வெயில் சித்திரை மாதம் என்றால் அனைவருக்கும் தெரிந்தது. அனைவருக்கும் தெரிந்ததை நம்ம ஏன் பேசணும்னா சில ஞாபக ஊட்டுதல் வேணும். கத்திரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சித்திரை பிறந்தாச்சு, ஏப்ரல் மே. இப்போது மே மாதம் நாலாம் தேதி ஆரம்பித்து மே கடைசி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த இருபத்தி நாலு நாட்கள் கத்திரி வெயில், அதாவது முன் கத்திரின்னுவாங்க, பின் கத்திரின்னுவாங்க. எப்படி இருந்தாலும் சூரியன் நம்மை சுட்டெரிக்கிற காலம் இது. சுட்டெரிக்கிறது எதுக்கு அப்படின்னா நம்மை வதைக்கிறதுக்காக இல்லை, காலகாலமாய் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நிகழக்கூடிய விஷயங்கள். இந்த மண்ணில் பொண்ணும் விளையுது, நெல்லும் விளையுது, மனிதனுக்கு தேவையான உயிர்களுக்கு தேவையான அத்தனை விளைச்சல் இருக்கு. அதே போல கிருமிகள், விஷ விஷயங்கள் வளர்கிறது. அதை அழிக்கிறதுக்கான காலம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த கெட்ட விஷயங்கள், விஷ கிருமிகளை, விஷ நாசினிகள் நாசம் பண்றப்போ நம்முடைய உடல் அதற்கு தாங்குமா அப்படின்றதுதான் கேள்வி. இந்த கத்திரியில் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது, விசேஷம் பண்ணக்கூடாதுன்னா, மக்கள் அதிகமாக கூடுற இடத்துல இன்னும் உஷ்ணங்கள் ஜாஸ்தி ஆகும், வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, சோர்வு ஏற்படும். அதனால இந்த மாதிரி நேரத்தில் கத்திரியில் வந்து நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், ஒரு கல்யாணம், கிரகப்பிரவேசம் அப்படிலாம் வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏன் ஆடி மாதம் வந்து புது பொண்ணை வந்து தாய் வீட்டுக்கிட்டுன்னு வராங்கன்னா, கணவன் மனைவி ஏன் பிரித்து வைக்கிறாங்கன்னா, ஆடி மாதம் கர்ப்பம் தரித்தால் சரியாக பத்து மாதம் சித்திரை மாதம் குழந்தை பேரும். அந்த குழந்தை பேர் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஒரு தாய்க்கு. அதனால இதெல்லாம் கணக்கு போட்டு ஒவ்வொன்றும் நம்முடைய முழுமையான வாழ்க்கைக்காக பெரியோர்கள் அனுபவத்தால் ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால் சித்திரை கத்திரி நல்ல விஷயம். அதே சமயத்துல நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அந்த பதிவே, அதுக்கு தான்.
குளிர்மையா குளுமையான விஷயங்களை சாப்பிடலாம். கிராமம் நகரம் அப்படிலாம் பார்க்காத களி, கூழ், கேவர் கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ், சோளக்கூழ், இப்படிலாம் கூழ் இருக்கும். அந்த கூழில் தயிர்லாம் வைப்பாங்க. ஏன்னா இது புளிச்சதுக்கப்புறம் தயிர் போட்டு வைப்பாங்க. அப்படி கலந்து சாப்பிடும்போது அது வயிற்றுக்கு உடலுக்கு இதத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் தண்ணீர் நிறைய தேவைப்படும். அது மட்டும் இல்லை, குடிச்சே ஆகணும். ஏன்னா அவ்வளோ உடலில் இருக்கிற நீரெல்லாம் வேர்வையாக சிறுநீராக கழிந்து கொண்டே இருக்கும். நீர் சத்து உடலில் குறைஞ்சிட்டோம்னா பலவீனம் ஆகிடும். ஆகையால் தண்ணி வேணுன்றதுக்காக தண்ணியே குடிச்சிட்டு இருக்கிறத விட நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்காக கடைகளில் விற்கிற குளிர்ந்த பானங்கள் கம்பெனி பேரில் ஏதோ வருது, அத்தனையும் விஷம்ன்றதை நாம் இன்னைக்கு பல வகையில் மருத்துவர்கள் சொல்லி சொல்லி ஓஞ்சிருக்காங்க. எந்தெந்த கம்பெனி அந்த குளிர்பானத்தில் என்னென்ன விஷ விஷத்தன்மைகள் இருக்குது அப்படிலாம் காட்டியிருக்காங்க. அப்போது கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் சூழ்நிலையும் ஆண்டவன் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கான். ஆகையால் கேட்டதையும் பார்த்ததையும் புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட குளி குளிர்பானங்களை தவிர்த்து, குளிர்பானங்கள் தவிர்த்து எப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறான். இளநீர், நுங்கு, கரும்புச்சாறு, நிறைய விஷயங்கள் இப்படி கொடுத்துட்டே இருப்பான். அந்த குளிர்ந்த விஷயங்களை இப்போது ஐம்பது ரூபா கொடுத்த ஒரு பாட்டில் குளிர்பானம் வாங்கி சாப்பிட்றோம். அதே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா நகரத்தில், கிராமத்தில் இருபது முப்பது கூட கிடைக்குது. அப்போது எஸ் நகரத்திலே கூட சில இடத்துல முப்பது ரூபா நாற்பது ரூபா இளநீர் கிடைக்குது. அப்போ நல்ல விஷயங்கள், விஷத்தன்மை இல்லாத உடலுக்கு உகந்த, உடலுக்கு இன்னும் சக்தியை கொடுக்கக்கூடிய விஷயம், மினரல்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. தர்பூசணி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த இயற்கைக்காக இந்த சு கொடுமையான அந்த வெயிலை தணிக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் இறைவன் கொடுத்துருக்கப்போ நாம் அதை மதிக்க போட்டோம். அப்படி மதிக்கலைன்றனால தான் உடலில் பல வியாதிகள் நமக்கு வருது. வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, உடல் உஷ்ணம், கண் நோய் நிறைய வந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் நாம் சரியான உணவை எடுத்துக்கணும். எந்தெந்த காலத்தில் என்னென்ன உணவு வகை இருக்கோ அதை நாம பயன்படுத்தி, இது இறைவனே டிசைன் பண்ணி கொடுத்துருக்கான். இறைவன் நல்லா அழகா எந்த காலத்தில் என்ன கொடுத்தா நல்லா இருக்குன்றதால புரிஞ்சிருக்கு. அது தானாக விளையுது, கிராமத்தில் விளையுது, நகரத்துக்கு வருது, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற பொருளாக இருக்குது. ஆகையால் தயவு செய்து கம்பெனி குளிர்பானங்களை தவிர்த்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய நுங்கு, பதநீர், இளநீர், தர்பூசணி, கிருணிப்பழம், இந்த பூசணிக்காய் மாதிரி இருக்கும், தோசை பழம்னுவாங்க. இப்படி நிறைய அத்தனை விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, உடம்பு கு குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. மனமும் குளிரா குளிர்ச்சியாக இருக்கலாம், வாழ்க்கையும் குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு சரியில்லைன்னாவே நாம் டென்ஷன் ஆயிடுறோம், ஒரு எரிச்சலை உருவாக்குது. அந்த எரிச்சல் சூரியனால் கொடுக்கப்படுவதில் நாம் நம்மளே உருவாக்கி கொள்கிறோம். அப்படி நாம நாமே நமக்கு உருவாக்கி கொள்ளக்கூடாதுன்றது தான் இயற்கை இத்தனை விதமான பண்டங்களை கொடுத்துருக்கு. எல்லாரும் கனிவோடு கேட்டுக்கொள்ளுன்னா நல்ல பொருள்களை சாப்பிடுங்க. முக்கியமாக இளநீர் ஒரு விவசாயிக்கு நமக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கும், நம்ம உடம்புக்கும் நம்ம உதவி பண்ண மாதிரி இருக்கும். நுங்கு நுங்குன்றது நம்ம ஈஸியாக பார்க்குறோம். அது மரத்தில் ஏறி அதை கீழே கொண்டு வந்து அதை சுமையாக சுமந்து கிராமத்திலிருந்து இந்த கழனிலிருந்து கிராமத்துக்கு கொண்டு வந்து, கிராமத்திலிருந்து நகரத்துக்கு கொண்டு வந்து அதை வெட்டி நுங்கா எடுத்து எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். ஆனால் அவங்ககிட்ட நம்ம வியாபாரம் பண்ணுறோம். ஒரு ஏழை விவசாயி பிழைக்கணும், ஒரு சிறு வியாபாரி வளரணும்னா இதெல்லாம் நாம் சாப்பிடலாம். இது அவங்களுக்கு உதவி பண்ண மட்டும் இல்லை, நமக்கு நாமே உதவி செய்கிற ஒரு நல்ல குளிர்ந்த உணவுகள். ஆகவே எல்லாரும் தற்காப்புன்றாங்க இல்லையா, அதனால தன்னைத்தாம் காத்து கொள்வதற்கான உணவு பண்டங்களை சேர்த்து இந்த கத்திரியை எளி. இன்னொன்று, கால மாற்றமற்றால இது எல்லாமே மாறி போச்சு. காலம் மாறி போச்சுன்னா ஆனால் அந்த சித்திரை கத்திரி மாறி இருக்கா பாருங்க, மார்கழியில் குளிர் மாறி இருக்கா பாருங்க. ஏதோ சிறு மாற்றங்கள் இருக்கும். இந்த விஞ்ஞான உலகத்தில் சிறு சிறு மாற்றங்கள் இருந்தா காலம் முழுக்க மாறவே இல்லை, அப்படிதான் இருக்கு. அதே டைமுக்கு தான் சூரியன் உதிக்குது, அதே சமயம் தான் சந்திரன் உதிக்குது, அதே போல தான் பௌர்ணமி அமாவாசை வருது. எதுவும் காலங்கள் மாறல. இந்த விஞ்ஞான உலகத்திற்காக இந்த நாகரிக உலகத்துல கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு பாருங்க. இந்த வருஷம் ஒரு சந்தோஷம் என்னன்னா கத்திரி மழையிலே ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இந்த முதல் வாரம் முழுக்க மழை இருக்குதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் இறைவன் நமக்கு உதவிட்டே இருக்கான். அந்த உதவிக்கு நன்றி செய்வோம், விவசாயத்துக்கு நன்றி சொல்வோம், குளிர்ந்த பதார்த்தங்களை சாப்பிடுவோம், நாமும் குளிர்ச்சியாக இருப்போம், இன்புற்றிருப்போம். இந்த தகவலை நண்பர்கள் உறவினர்கள்லாம் பகிருங்க. சந்திப்போம், சாதிப்போம். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கிறோம். கத்திரி வெயிலை குளிர்ச்சியாக கழியுங்கள் கழியுங்கள். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.